இங்கே ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலினுடைய வரலாறை பற்றி இங்கே ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
பாக்கியலட்சுமி.
ஆ?
பாக்கியலட்சுமி.
சரி சரி. இந்த கோயிலுடைய வரலாறுகள் தெரியுமா உங்களுக்கு?
வரலாறு தெரியும்.
ஆ, தெரிஞ்ச சொல்லுங்கம்மா.
பெரிய ஆறு வெட்டுறதுக்காக வேண்டி வெள்ளைக்காரன் கொண்டுட்டு வந்தான்.
ஆ.
அப்போ வெட்டணும்னு சொன்ன உடனே பூசாரி என்ன சொன்னாரு, வெட்டக்கூடாது, இது எங்க அம்மா இருக்க இடம், எங்க அம்மா கூப்பிட்டா சத்தம் தருவா அப்படின்னு சொன்னதுக்கு அவரு வெள்ளைக்காரர் சொன்னாரு, அது கூப்பிட்டா எப்படி சத்தம் தருவா, உங்க அம்மா கூப்பிடடான்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா உடனே என்ன மகனே என்ன என்ன இருக்கா கூப்பிடடான்னு அம்மா என்ன உடனே என்ன இருக்கா வெட்டப்படாதுன்னே சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், கேட்கவே மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா உடனே ஆளை வெட்டப்படாதுன்னு வெட்டிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வெட்டின உடனே ரத்தமா பாஞ்சு பாஞ்ச உடனே போட்டுக்கிட்டு அவள் ஓடிட்டாள். மூக்கந்தொரன்னு சொல்லக்கூடிய அவரு இறந்துட்டாரு.
ஆ ஆ ஆ
அவரு தான் அந்த கோயிலை கட்டி வச்சாரு.
ஆ ஆ.
அவருக்கு கல்லறை பேச்சு படுற அணையில இருக்கு.
ஓ, அங்கே இருக்கு.
அவருக்கு கல்லறை.
ஆ ஆ சரி சரி.
ஆமா, இதுதான் வரலாறு.
ஓ, அதுதான்மா, அதனால தான் இந்த கோயிலுக்கு வெட்டி முறிச்சான்
கோயிலுக்கு வெட்டி முறுக்கன்
ஆமா,
பேர்.
இசைக்கம்பள்ளின்னு வச்சு.
அவகிட்ட அருவா இருக்கும்.
ஆ சரி சரி. அந்த வரலாறுனால இன்னைக்கு மக்களுக்கு அம்மா வந்து நல்ல நன்மை செய்து நன்மை செய்துட்டு இருக்கு.
நன்மையே தான் செய்துக்கிட்டு இருக்காரு.
அது அந்த அளவு.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை
ஆ,
பாத்தியலா?
கொடுக்கறது எல்லாம் நிறைய.
அதுதான் அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கு.
ஆமா ஆமா.
ஆ
நாங்கெல்லாம் அந்த ஆளு விழுதுல இருந்து ஊஞ்சல் ஆடுவோம்.
ஆ
யாராவது அடுத்தவங்க வந்துங்க தொட முடியாது, இந்த சருவள்ள முடியாது, சுத்தி முறிக்க முடியாது.
ஆ ஆ ஆ
உடனே இவங்களுக்கு பாடம் கத்து கொடுத்துடுவா.
ஆ
இங்கே பஸ் கிடையாது, சினிமா பார்க்க போவாங்க வெளியே கன்னியாகுமரியில உள்ள ஆளுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்கன்னா நிப்பா இல்லையா, அவளை பார்த்து பரியாசம் பண்ண அவளை வேற அங்கே கோயிலுக்கு வந்துடுவா.
ஆ
அடுத்த நாள் பரியாசம் பண்ணி அவளுக்கு ஏதாவது ஒண்ணு வந்துடும்.
ஆ ஆ ஆ வந்துடும். ஆ, அந்த அளவு சக்தி வாய்ந்த அம்மன்.
சக்தி வாய்ந்த அம்மன்னா அம்மன்.
ஆ, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு சிறப்பு திருவிழா நடக்கு.
திருவிழா எப்பவும் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
எப்பவும் திருவிழா தான், என்னைக்கும் திருவிழா தான்.
ஆமா ஆமா ஆமா, என்னைக்கும் திருவிழா, அந்த தலைமை எல்லாம் உண்டு.
திருவிழாவும் அன்னதானமும் எல்லா விஷயங்களும் இருக்கு.
மூணு நேரமும் பூஜைகள்
எல்லாமே
ஆ,
எல்லாம்
யாராவது தான் நடத்திக்கிட்டே இருக்காங்க,
சரி சரி
மக்கள்.
நடத்திக்கிட்டே இருக்காங்க.
சரி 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 சரி.
அப்படிப்பட்ட அம்மை அங்க
மிக்க மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும்.
பிறந்து வளர்ந்ததே இது
இங்கதான்.
ஆ, இங்கே தான் இல்லையா?
ஆமா
இதுதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தது.
ஆ ஆ.
அதோட நாங்க அம்மையை கும்பிட வந்துருக்கோம்.
ஓ, இங்கே வந்துருக்கு.
ஆமா
அந்த திருவிழா நேரத்தில் கண்டிப்பாக இங்கே வருவீங்க.
ஆமா ஆமா.
வந்துருவோம். அம்மா கூப்பிடுவா,
திருவிழா இல்லைன்னாலும் சாதா வழி
ஆ
கனவுலே
வந்துடுவோம்,
ஆ
கனவுலே வந்துருவா எங்களை
ஆ
சொல்ல திருவிழா
கொல்லக்கோடு அங்க இருந்தெல்லாம் வருவா.
ஆ ஆ.
வருவாங்க. ஆமா,
சரி சரி. இந்த அம்மனுடைய செய்தியை உலகறிய வெளியிடலாமா?
வெளிவிடுங்க, வெளிவிடுங்க.
வெளியிட்டு. ஆ சரி சரி.
ரோடு எல்லாத்துக்கும் தெரியும், வேற எங்கேயும் தெரியுமா என்னதான் தெரியாத
ஆ சரி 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 சரி
அங்க
இடத்துக்கு வெளியிடுங்க.
சரி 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 சரி.
பெரிய ஆளுக்கு அங்க இருப்பாங்க. ரெஸ்பிமாரன்னா அவங்க கிட்டையும் கேட்டுக்கிடுங்க. அவ எனக்கு மண்டபமே வேண்டாம்.
இது ஓலைப்பறையில தான் இருப்பேன்னு இருக்கா.
ஆ
இதுல பெற ஓலை பெற.
ஓலைப்பறையில தான் நான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு பிறகு சொத்தால ஓடு போட்டு வச்சிருக்கேன்.
அப்படிதான் வச்சிருக்கு.
ஆமா, பெருசாங்க கட்ட முடியாது.
ஆமா, இல்லைன்னா பெரிய கொட்டால பெருசா வந்துடும்.
அதுக்கடுத்து அதுக்கடுத்து புது புது மண்டபங்கள் கட்டியிருக்கு. இருந்தாலும் அதை மாற்றல.
இதை மாற்ற மாட்டேன்.
அதை மாத்தக்கூடாது.
இதை
அதுதான் அம்மாவுக்கு அதுதான் வேணும், எளிமை,
மாத்தக்கூடாது.
ஆமா, எளிமையா தான்
எளிமையாக இருக்கு.
இப்ப இப்ப
எந்த மக்களுக்கும் எண்ணல் தானே கொடுத்துருக்கா.
ஆமாம் ஆமாம். சரி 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 சரி
எல்லாரும் பிள்ளை இல்லாதவங்களுக்கெல்லாம் தொட்டில் கட்டி போட்டு உடனே குழந்தை எல்லாம் நல்ல பாக்கியமா செய்துக்கிட்டு இருக்கா.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாமே நடத்திக்கிட்டே வரேன்.
சரி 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 சரி.
நல்லது நல்லது நடக்கும்.
வெற்றி உண்டாகட்டும். சரி. அம்மன் ஆலயத்தின் எழில்மிகு காட்சிகள். மக்கள் கூட்டம் அதிகமாக உள்ளது. வெட்டிமுறிச்சான் ஆலயத்தின் கோபுரத்தில் அதனுடைய வரலாறுகளை இங்கே சிறப்பாக செய்துள்ளார்கள். பார்க்கவே அழகாக உள்ளது.